வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் லிசாலினி கமல்நாதன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். மக்களுடன் பிணைப்பில்லாத அரசியல்வாதி மக்கள் தலைவராக இருக்க முடியாது, மஹிந்த ராஜபக்ச. தொழிற்சங்க போராட்டத்தை தீவிரமாக்கும் இலங்கை மின்சார பொறியியலாளர்கள். கொரோனா பேருந்து விபத்தில் 15 பேர் காயம். அரசு அதிகாரிகளுக்கு டிஜிட்டல் கைரேகை முறைமை அறிமுகம். தொடர்பான இலங்கை செய்திகள். உணர்ச்சி ரீதியாக நாட்டு மக்களுடன் பிணைப்பில் இல்லாத ஒரு அரசியல்வாதி ஒருபோதும் மக்களின் தலைவராக இருக்க முடியாது என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். தமது உத்தியோகபூர்வ பேஸ்புக் பக்கத்தில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். ஹால்டன் இல்லத்திற்கு வந்த தருணத்திலிருந்து தம்மை சந்தித்து ஆசிர்வதித்து வரும் மகா சங்கத்தினருக்கும் அவர் நன்றி தெரிவித்துள்ளார். என் வாழ்க்கையின் பெரும்பகுதி மக்களுடனேயே கழிந்தது. இன்றும் அதேதான். ஒரு பதவிக்காலம் முடிவடையலாம், ஆனால் மக்களின் அன்பு பதவிக்காலத்தை விட மேலானதாகும். அது ஒருபோதும் முடிவதில்லை. ஆட்சியில் இருந்த போதும் அதிகாரத்தில் இல்லாத போதும் மக்கள் மஹிந்த ராஜபக்சவுடனேயே இருக்கின்றனர். கிராமத்தில் நட்பும் பிணைப்புகளும் எங்களுக்கு பரிச்சயமானவை. சிறு குழந்தைகளின் உரையாடல் என்னை மகிழ்ச்சி அடைய செய்கிறது. இந்த உரையாடல் சுவாரஸ்யமாக இருக்கிறது. ஏனெனில் சிறு குழந்தைகளின் முன்னாள் ஜனாதிபதியுடன் பேசுவதில்லை. அதனால்தான் நான் அதை ரசிக்கிறேன். உணர்வு ரீதியாக நாட்டு மக்களுடன் பிணைப்பில் இல்லாத ஒரு அரசியல்வாதி ஒருபோதும் மக்களின் தலைவராக இருக்க முடியாது. இனம் அல்லது மதத்தை பொருட்படுத்தாமல் மக்களின் தலைவராகவும் உங்கள் அண்டை வீட்டாராகவும் உங்கள் நெருங்கிய நண்பராகவும் இருப்பதில் நான் பெருமை கொள்கிறேன் என்று முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். இலங்கை மின்சார சபையை 4 பகுதிகளாக பிரிக்கும் அரசாங்கத்தின் முடிவை எதிர்த்து அதன் பொறியியலாளர் சங்கத்தினால் ஆரம்பிக்கப்பட்டுள்ள சட்டப்படி வேலை செய்யும் போராட்டம் இன்று முதல் தீவிரப்படுத்தப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை மின்சார சபை பொறியியலாளர் சங்கத்தின் நிர்வாக குழு உறுப்பினர் தனுஷ்க பராக்கிரமசிங்க இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். அரசாங்கத்தின் தீர்மானத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆரம்பிக்கப்பட்ட சட்டப்படி வேலைநிறுத்தும் போராட்டத்தின் முதற்கட்டமானது நேற்றுடன் நிறைவடைந்த நிலையில் அதனை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்வதற்கு தமது சங்கம் தீர்மானித்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். எவ்வாறாயினும் இந்த தொழிற்சங்க நடவடிக்கையால் பொதுமக்களுக்கு சிரமத்தை ஏற்படுத்த தமது சங்கம் எதிர்பார்க்கவில்லை என்று சுட்டிக்காட்டிய அவர் அரசாங்கத்திற்கு அழுத்தம் கொடுக்கும் வகையிலேயே இது திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார்.
அதன்படி எதிர்காலத்தில் வேலைக்கு மேலதிகமாக டெண்டர் குழுக்களில் இணைதல், ஏனைய குழுக்களில் இருந்து விலகல் போன்றவற்றை முன்னெடுத்து அரசாங்கத்திற்கு ஒரு செய்தியை தெரிவிக்க உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அனைத்து ஊழியர்களும் நாளை மற்றும் நாளை மறுநாள் 2 குழுக்களாக சுகவீன விடுமுறையில் செல்ல திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் அந்த 2 நாட்களில் அரசாங்கத்தின் தீர்மானத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் போராட்டம் நடத்த உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் தொழிற்சங்க போராட்டம் காரணமாக அலுவலகங்கள் மூடப்படவோ அல்லது வேறு எந்த செயல்முறைகளும் பாதிக்கப்படவோ மாட்டாது என்றும் இலங்கை மின்சார சபை பொறியியலாளர் சங்கத்தின் நிர்வாக குழு உறுப்பினர் தனுஷ்க பராக்கிரமசிங்க தெரிவித்துள்ளார். கொரண ரத்னபுரி வீதியில் எபிட்டவல பகுதியில் இடம்பெற்ற பேருந்து விபத்தில் 15 பேர் காயமடைந்துள்ளனர். தனியார் நிறுவனம் ஒன்றின் ஊழியர்களை ஏற்றிச் சென்ற பேருந்து ஒன்று லொரி ஒன்றுடன் மோதியதில் இந்த விபத்து இன்று முற்பகல் நேர்ந்துள்ளது. விபத்தில் காயமடைந்தவர்கள் இடம்கொட மற்றும் ரத்னபுரி வைத்தியசாலையில் சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் கிரியல்ல போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். அரசு அதிகாரிகளுக்கு அலுவலக பணிகளை எளிதானதாக மாற்றும் வகையில் டிஜிட்டல் கைரேகை முறை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாக பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் வைத்தியர் சந்தன அபேரத்ன குறிப்பிட்டுள்ளார். பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் உள்நாட்டு அலுவல்கள் பிரிவின் பொது அதிகாரிகளுக்கான டிஜிட்டல் கைரேகைகளை அங்கீகரிக்கும் நிகழ்வில் நேற்று பங்கேற்ற போது அவர் இவ்வாறு கூறியுள்ளார். தற்போதைய அரசாங்கத்தின் நோக்கம் பொது சேவைகளை டிஜிட்டல் மயமாக்கி புதிய பாதைக்கு கொண்டு செல்வதுதான். மக்கள் எதிர்பார்க்கும் திறமையான பொது சேவையை உருவாக்குவதே தனது நோக்கம் என்றும் இந்த புதிய தொழில்நுட்பத்தை கிராம சேவையாளரிடம் எடுத்துச் செல்ல வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். அலுவலக பணிகளை எளிதாகவும் வினைத்திறன்களாகவும் மாற்றுவதற்காக 2006ஆம் ஆண்டு 19ஆம் இலக்க மின்னணு பரிவர்த்தனை சட்டத்தின்படி உள்நாட்டு அலுவலர்கள் பிரிவின் மாவட்ட செயலகங்கள் மற்றும் பிரதேச செயலகங்களில் உள்ள அதிகாரிகளின் கையொப்பங்களை டிஜிட்டல் மயமாக்கும் செயல்முறை இங்கு ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. மின்னணு பரிவர்த்தனை சட்டத்தின் விதிகளின்படி டிஜிட்டல் கைரேகைகளை வழங்கும் அதிகாரம் கொண்ட நிறுவனமாக லங்காபே உள்ளது. அதன்படி கடிதங்களை செயலாக்குவதில் ஏற்படும் தாமதத்தை தவிர்க்கலாம் மற்றும் மிகவும் திறமையான மற்றும் பயனுள்ள சேவையை வழங்க முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பின் பல பகுதிகளில் எதிர்வரும் திங்கட்கிழமை அன்று 9 மணி நேரம் நீர் விநியோக தடை அமுல்படுத்தப்படும் என்று தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபை அறிவித்துள்ளது. அம்பத்தல நீர் சுத்திகரிப்பு நிலையத்திலிருந்து தண்ணீரை பெறும் பிரதான உள்ளிட்டு பம்பிங் நிலையத்தில் ஏற்பட்ட மின்தடை காரணமாக அம்பத்தலை நீர் சுத்திகரிப்பு நிலையத்திலிருந்து நீர் விநியோகம் தடைப்பட்டுள்ளது. அதற்கமைய திங்கட்கிழமை முற்பகல் 10 மணி முதல் மறுநாள் அதிகாலை 12:30 மணி வரை நீர் விநியோகம் இடைநிறுத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு 1 முதல் 15 வரையான பகுதிகளில் நீர் விநியோகம் தடைப்படும். அதே நேரம் பத்ரமுல்ல, பெலவத்த, கோகந்தர, கொஸ்வத்த, தலவத்துகொட, கோட்டே, ராஜகிரிய, மிதிகான, மாதிவெல, நுகேகொட, நாவல, கொலன்னாவ, IDH Kotikawatta, Angoda, Wellampitiya, Orugodawatta, Maharagama, Boralesgamuwa, Dehiwala, Ratmalana, Moratuwa ஆகிய பகுதிகளிலும் நீர் விநியோக தடை அமுல்படுத்தப்படும். இந்த நீர் விநியோக தடை காரணமாக நுகர்வோருக்கு ஏற்படும் சிரமத்திற்கு தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகாலமைப்பு சபை வருத்தம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தெற்கு அதிவேக வீதியில் 2 குடும்பங்களைச் சேர்ந்த 8 பேரை ஏற்றிச் சென்ற வேன் லோரியுடன் இன்று அதிகாலை மோதி கோர விபத்தொன்று பதிவான நிலையில் பலரையும் சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. இந்த விபத்தில் இளம்பெண் ஒருவர் உயிரிழந்த நிலையில் 3 பிள்ளைகள் உட்பட 6 பேர் காயமடைந்துள்ளனர். குறித்த விபத்தில் ஓபத்து வீரதுட மல்துவ பகுதியைச் சேர்ந்த 35 வயதுடைய கேக் விற்பனையில் ஈடுபட்ட புஷ்பகுமாரி சந்தமாலி என்பவரே உயிரிழந்துள்ளார். வெளிநாட்டிலிருந்து நாடு திரும்ப இருந்த சந்தமாலியின் சகோதரரை அழைத்துச் செல்வதற்காக கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு தவளமளவில் இருந்து வேன் ஒன்றில் சென்ற போதே இந்த அனர்த்தம் நேர்ந்துள்ளது. கலனிகம மற்றும் கடதுடுவ பகுதிக்கு இடைப்பட்ட 9.6 கிலோமீட்டர் தொலைவில் இந்த விபத்து நேர்ந்துள்ளது. பல்பொருள் அங்காடிகளுக்கு பொருட்களை விநியோகித்த பிறகு கொழும்புக்கு திரும்பிக் கொண்டிருந்த லொரியொன்றின் பின்புறத்தில் வேன் மோதுண்டுள்ளது. விபத்து ஏற்பட்ட சந்தர்ப்பத்தில் சந்தமாலியை திருமணம் செய்யவுள்ள நபரை அந்த வேனை செலுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சாரதியின் அதிவேகம் மற்றும் தூக்கமின்மை காரணமாக இந்த விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என்று போலீசார் சந்தேகிக்கின்றனர். தொடர்வன உலக செய்திகள். அமெரிக்காவின் முன்னணி பத்திரிகையான நியூயார்க் டைம்ஸ் பத்திரிகை மீது $15 பில்லியன் மான நஷ்ட ஈடு கோரி வழக்கு தாக்கல் செய்ய உள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இது குறித்து ட்ரம்ப் தெரிவித்துள்ளதாவது, நியூயார்க் டைம் பத்திரிகை நீண்ட காலமாக என்னை பற்றி அவதூறு பரப்பி வருகிறது. அந்த பத்திரிகை மீது $15 பில்லியன் மான நஷ்ட ஈடு கோரி வழக்கு தொடரவிருக்கிறேன். தீவிர இடது ஜனநாயக கட்சியின் ஊதுகுழலாக செயற்பட்டு வருகின்றது. என்னை பற்றியும் எனது குடும்பத்தை பற்றியும் மற்றும் வணிகத்தை பற்றியும் பொய் குற்றச்சாட்டுகளை சுமத்தி செய்தி வெளியிடுகிறது என்று ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். சார்லி ஹர்க் படுகொலையை கொண்டாடியவர்களின் விசாவை ரத்து செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அமெரிக்க வெளியுறவு செயலாளர் மார்க்கோ ரூபியோ தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக மார்க்கோ ரூபியோ தெரிவித்துள்ளதாவது, எங்களின் குடிமகன் கொல்லப்பட்ட நிகழ்வை கொண்டாடிய வெளிநாட்டினரை ஏற்கவே முடியாது. இப்படிப்பட்ட நபர்களை அமெரிக்கா வரவேற்காது. இதுபோன்ற கொலைகளை நியாயப்படுத்தும் அல்லது கொண்டாடும் நபர்களை அமெரிக்காவிற்குள் நுழையவோ அல்லது தங்கவோ அனுமதிக்க கூடாது. இப்படி கொண்டாடுபவர்கள் இங்கே இருந்தால் அவர்களுக்கு நாம் விசா வழங்கக்கூடாது. அவர்கள் ஏற்கனவே இங்கே இருந்தால் அவர்களின் விசாவை ரத்து செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும். இவ்வாறு அவர் தெரிவித்துள்ளார். அடுத்து வருவது விளையாட்டு செய்தி.
தோள்பட்டை காயம் காரணமாக ஆசிய கிண்ண தொடரில் இருந்து ஆப்கானிஸ்தான் வீரர் நவீன் உல்ஹக் அணியிலிருந்து விலகியுள்ளார். இவருக்கு பதிலாக அகமது சாய் அணியில் சேர்க்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி இன்றிரவு 8 மணிக்கு ஆரம்பமாக உள்ள ஆசிய கிண்ண தொடரில் பங்களாதேஷ் மற்றும் ஆப்கானிஸ்தான் ஆகிய அணிகள் மோத உள்ளன. இந்த போட்டி துபாய் சர்வதேச விளையாட்டரங்கில் நடைபெற உள்ளது. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.